வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள்.
Okay fine. இப்போ வந்து நீ ஃப்ரேமில் செம்மையாக இருக்க, சூப்பராக இருக்க, என்னை நோக்கி வந்துக்கிட்டே இருக்க, என்னை வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்க.
ஆமாங்க சார்.
Fine, super. இப்போ நான் அப்படியே உன்னை கிராஸ் பண்ணி அப்படியே இந்த பக்கம் வந்துட்டேன். இந்த இடம் உனக்கு தெரியும். இந்த பாரு, இப்போ பார்த்த இந்த மண், இந்த மண்ணில் இதோ அங்கே நான் மேலே உக்காந்துருக்கிறேன் சந்துரு, அங்கேருந்து அப்படியே உக்காந்துருக்கேன்.
ஆமாங்க சார். ம்.
ஒரு பழைய,
காம்பவுண்டு மேலே உக்காருங்க.
ஆமாம் சந்துரு, ஒரு பழைய பாடல் அது, ஜெய்சங்கர் படம், இரவும் பகலும் சொல்லிட்டு அந்த படம்.
ஓகே சார். ஆ. ம் ம்
அந்த இரவும் பகலும் அந்த படத்தில் ஒரு பாடல் இருக்குது, நல்ல பாடல்.
ம்
இரவு வரும் பகலும் வரும் இதயம் அன்றுதான். அது நான் அங்கேருந்து அப்படி அதாவது அது அதாவது போயிட்டோம்.
ம்
அவர் ஏதோ விற்கிறாரு, அவர் போயிட்டோம், போயிட்டார்.
ம்.
ஸோ அப்போது வந்து எனக்கு ஒரு அருமையான அற்புதமான ஒரு வீடியோ செமையாக இருக்குது.
என்னுடைய முகம் க்ளீனாக தெரியுதா? இல்லையே, நீங்கள் கொஞ்சம் டவுன் பண்ணால் தானே என்னுடைய முகம் தெரியும்.
இல்லை இன்னும் ஒன்று நான் அழகாக கிட்ட கொண்டு வந்துட்டேன்.
ம், ஓகே சார்.
இப்போ கூட செமையாக இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ உனக்கு பாரு, உனக்கு லாங் வேணுமா, ஃபுட் வைக்கட்டுமா?
ஆ ஆ.
ஆ, இதோ செம்மையாக இருக்க.
ஊ
ஆமாம், இப்போ வந்து உன் உன் செப்பல்லேருந்து தலை இருக்குது அப்படின்னு வந்து க்ளோஸ்க்கு வந்துக்கிட்டே வா, க்ளோஸ் கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, இன்னும் வா, இன்னும் வா, இன்னும் வா, இன்னும் வா.
ஆ ஆ. ம்
இப்போ இடுப்பு வரைக்கும் தான் இருக்கேன். இன்னும் வா, இன்னும் வா, இன்னும் வா.
ம்
ஆ, அந்த செல்ஃபோனுக்கிட்ட கட் பண்ணிட்டேன்.
ம்.
செம்மையாக இருக்கிற, சூப்பராக இருக்கிற, அருமையாக இருக்கிற. ஓகேவா சந்துரு?
ஓகே ஓகே.
நான் ஏன்னா நீ எடுக்கும்போது இப்படி எடுக்கணும்.
ம்.
அப்போது கேமரா அந்த பக்கம் மட்டும் போயிடாத, அந்த பக்கம் கேமரா போகாத, இப்படியே வா, நம்ம போயிடலாம். வா.
ஆ ஆ.
ஆ சி ஓகே, அப்படியே நம்ம போயிடுவோம். வா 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 வா. ஓகே, ஆ ஆ ஃபைன், வா வா வா.
சார், நீங்கள் பேக்கில் போகாதீங்க, நான் போகிறேன் சார். அப்படியே இருங்க.
நான் நீ கேமராவில் இருக்கேன், நீ போகிறதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி வேணும், எனக்கு இந்த மாதிரி.
ம்.
இன்னும் கொஞ்சம் போ, ஃபுல்லாக வருவேன், இன்னும் கொஞ்சம் போ.
ஆ, ஆமாங்க சார்.
ஆ போதும், இன்னும் கொஞ்சம் முன்ன வா, முன்ன வா, முன்ன வா, முன்ன வா, முன்ன வா. ஏன்னா இப்போ இந்த வீடியோ நான் உனக்கு போட்டு காட்டுவேன், நீ இதை பார்ப்ப.
ம்.
இதில் நான் எப்படிலாம் இருக்கணும் அதே மாதிரி எனக்கு நீ எடுத்து கொடுக்கணும்.
ஓகே சார். ம். Okay sir.
ஆ அப்படியே பாரு, இப்போ பாரு, நான் மேலே பார்க்குறேன், இதோ பாரு, இதோ நீயும் இருக்க, அதோ அந்த ஆண்டனா இருக்குது.
Okay sir. ம் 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 ம்
இப்படியே வந்து நம்ம போகிறோம்.
ம்
கூடவே என்னன்னா இதில் ஒரு ஆட் பண்ணுறோம் ஒரு விஷயம்.
ம்.
அது என்ன பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம க்ரீன் மேட் ஒன்று நானே ஒன்று தயார் பண்ணி வச்சுன்னுக்கிறேன்.
ஆ. ஓ, சரிங்க சார்.
சும்மா ரீப்பரில்
சார், க்ரீன் மேட்டை காட்டுங்க.
அதை காமிக்கிறேன். அப்படியே நீ பின்னாடி பார்த்து போ.
ஆ, ஓகே சார்.
பின்னாடி அங்கே பள்ளம் கிடக்குது பாரு, அங்கே ஒரு பெரிய பள்ளம் இருக்குது.
ம். ஆமாங்க சார்.
ஆமாம், ஜாக்கிரதை.
Okay sir.
ஆமாம், கொஞ்சம் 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 உஷாராக போ.
Okay sir.
ஏன்னா நம்ம பாட்டு ஆர்வமாக போயிட்டு இருக்கிறோம், எங்கேயாவது பள்ளத்தில் இருக்கிறதுல விழுந்துட போகிறோம்.
ஆ
செம்மையாக இருக்க சதுரணி, பியூட்டிஃபுல்லாக இருக்க, செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த ஃப்ரேம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம், இந்த மாதிரி நிறைய ஆங்கில படங்கள் அந்த ஃபைட் சீன்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கும்.
ஆமாங்க சார்.
பட் இன்னைக்கு கேமரா வச்சுன்னு இருக்கிற அவங்க கன்று வச்சுன்னு இருப்பாங்க. அப்படியே மூவ் பண்ணிக்கோ, அப்படியே மூவ் பண்ணிக்கோ அந்த பக்கமாக. இந்த அந்த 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 ட்ராலி இதோ இந்த ஓடுகளெல்லாம் அப்பா செமையாக இருக்கும்.
சார், இங்கே பார்த்து வாங்க. ம்.
இந்த ட்ராலி, அந்த ட்ராலி பக்கத்தில் வா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் கிட்ட வா, ட்ராலி கிட்ட, ட்ராலி கிட்ட, இந்த ட்ராலி ட்ராலி வாவ் பியூட்டிஃபுல், செமையாக இருக்குமா. அப்படியே நில்லு, எங்கேயும் போகாத.
Okay sir.
ஆ அப்படியே நில்லு, நல்லா இருக்கு. ஏன்னா இந்த ஃப்ரேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, பியூட்டிஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குது. அந்த படிக்கட்டில் உட்காந்து பார்க்கலாம், அப்படியே உட்காரு.
Ah okay sir.
Wow, wonderful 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 wonderful, nice. ஆ செம சூப்பர். லைட்டிங் கூட ஓகே தான்.
நல்லா இருக்கு சார்.
லைட்டிங் கூட ஓகே தான். ஸோ இப்போ அந்த ரூமு இருக்குல்ல சந்திரம், இதோ இதோ இந்த ரூம் இருக்கு, சரி அதுதான் அங்கே தான் போகிறோம் இப்போ நம்ம.
ஆமாங்க சார். சார் க்ரீன் மேட் காட்டுறேன் நீங்கள். Okay sir.
ஆமாம், அப்படியே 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 உள்ளே போயேன், அப்படியே உள்ள ஆ உள்ளே போயிட்டே இரு, போயிட்டே இரு, நல்லா போ.
ம் உள்ள
ஏதாவது அந்த ரூமுக்கு போ, அந்த ரூமுக்கு அப்படியே.
ஆ சார் இங்கே இருக்க க்ரீன் மேட்டு.
வா பியூட்டிஃபுல்லா பார்த்துட்டியா?
ஆ நான் எப்படி இருக்கேன்னு பாருங்க க்ரீன் மேட்டில்.
வெரி குட், செம. ஆ ஆ வா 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 வா, அதோ செமையாக நான் ஃப்ரேம் வச்சுட்டேன். இன்னும் அந்த க்ரீனில் மட்டும்தான் நீ இருப்ப. அந்த க்ரீன் இருக்குல்ல அதில் மட்டும்தான் அந்த, ஆனால் இடுப்பு வரைக்கும் தான் வருது.
ம் ஓகே சார்.
பரவாயில்ல, நம்ம என்ன எடிட்டிங்கில் வந்து நம்ம அந்த ப்ரீமியர் ப்ரோ அந்த எடிட்டிங் சாஃப்ட்வேரில் தானே பண்ணுறோம்.
ஓ சரிங்க
ரொம்ப அருமையாக இருக்கும், செமையாக இருக்கும். நான் அப்படியே போயிட்டு உங்ககிட்ட வரேன்.
sir. Okay sir.
அப்படியே அந்த Position மாறாத, அங்கேயே Position மாறாத.
Okay sir.
கொஞ்சம் க்ரீன் மேட்லேருந்து வெளியே போகுது இப்போது.
இப்போ
இப்போ இன்னும் இன்னும் வரேன், இன்னும் வரேன், இன்னும் வரேன். ஆ வா, இவ்வளோ ஆ ஆ ஓகே, அதோ பாரேன்.
சார் நீங்கள் கொஞ்சம் கேமரா கீழே இறக்குனீங்கன்னா உங்கள் முகம் தெரியும். கேமராவில் மொத்த முகத்தையும் மறைச்சிட்டீங்க.
இப்போ நான் உக்காந்துட்டேன்னு வச்சுக்கேன், எனக்கு வந்து உன்னுடைய அந்த ஷூஸு, இந்த பேண்ட்டு, அப்புறம் வந்து இடுப்பு, கை அப்படின்னு மெதுவாக மேலே வந்தேன்னாக்க உன் தலையிலேருந்து உன் ஷர்ட் பேக்கெட்டு வரைக்கும் தான் ஃப்ரேம் கிடைக்கிது.
ஆ ம் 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 ஓ
ஆமாம், அதுக்கு மேலே ஃப்ரேம் கிடைக்கல. கிடைக்கும்
இறங்குவா?
அப்படி நீ அப்படியே இறங்கு, லைட்டாக நீ இறங்கு, நானும் இறங்குறேன், நீ இறங்கு, நானும் இறங்குறேன். செம. இதை இது எப்போ இதுக்காக யூஸ் பண்ணிடலாம். ஆனால் என்ன, இந்த பையில நம்ம இது ஏற்றுக்காது.
அது ஏற்றுக்காது.
ஆமாம், நான் இப்படியே யூடியூபுக்கு அனுப்பிச்சிடுவேன் டைரெக்டாக, அப்படியே யூடியூபுக்கு நான் அனுப்பிச்சிடுவேன்.
ஓகே சார். ம் ம்
ஸோ இப்போ இந்த க்ரீன் மேட் இருக்குல்ல, அதான் பின்னாடி இருக்கே, இந்த க்ரீன் மேட்டில் வந்து எனக்கு வந்து இப்போ நீ எடுத்துக்கிட்டு இருக்க பார்த்தியா, இது வந்து நான் என்ன செய்யுது, இது மேக்கிங் வீடியோ தானே இது?
ம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் சார்.
சரி சரி சரி.
சார் அப்போ அந்த க்ரீன் மேட்டுக்கா வாங்க.
ஆ
க்ரீன் மேட்டுக்கா நீங்கள் போங்க.
ஆ வந்துட்டேன்.
ஆ அப்படியே இருங்க.
ஆ நான் வந்து வெறும் க்ரீனில் தான் இருக்கணும்.
ம் சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க
ம் வெறும் க்ரீனில் தான் இருக்கணும்.
சார். மொபைல் கொஞ்சம் கீழே இருங்க.
ஆ ஓகே.
ஆ நீங்கள் அப்படியே இருங்க. மொபைலை டவுன் பண்ணுங்கள். இன்னும் டவுன் பண்ணுங்கள்.
இன்னுமா?
இன்னும் டவுன் பண்ண.
அப்புறம் நீ நீ மறைஞ்சிடுவ, நீ மறைஞ்சிடுவியே.
ஆ பரவாயில்ல. நான் ஆஹா எனக்கு எப்படி இருந்தாலும் ஓகே. இன்னும் இன்னும் டவுன் பண்ணுங்கள் எனக்கு.
ஆ ஆ
ஆஹா நீங்கள் அப்படியே இருங்க. மொபைல் டவுன் பண்ணுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மொபைல் டவுன் பண்ணுங்கள். என்ன பாருங்கள். அப்படியே இருங்க சார். அந்த மொபைலு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லுங்கள் சார்.
மக்களுக்கா மெசேஜ் சொல்கிறேன்.
ம்
இதில் வந்து நான் கட் ப அதுலேருந்து நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன்றதுனால ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டாக்க, கேமராவை நான் வந்து சும்மா அப்படியே எங்கேயாவது ஓடிட்டு கிடக்கட்டும், அப்படி இப்படியே இருக்கட்டும்.
ம் ம் அது ஒன்றும் பிரச்சனை இல்ல. அத விட்டுருங்க. அத விட்டுருங்க.
ஆ அதான் ஆமாம். இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டாக்க, அப்படியே நீ போர்ட்ரேட்டுக்கு கூட மாறிக்கும்.
ம்.
இதுக்காக நான் சொல்கிறேன்ல.
ஆ நல்லாருக்கும் சார்.
ஆமாம், இப்படி அப்படியே. ஆமாம்,
லேண்ட்ஸ்கேப்ல லென்த் வீடியோ கரெக்ட்டா இருக்கும். இப்ப வேணாம். போர்ட்ரேட்டுக்கு நான் தனியா எடுத்து குடுக்குறேன்.
சரி.
ஆ.
ஏன்னா கால் தலையெல்லாம் வேணும்னாக்கா போர்ட்ரேட்டில் தான் கிடைக்கும், லேண்ட்ஸ்கேப்பில் கிடைக்காது.
ஆமா, ஆமா. ஆ. நம்ம மக்களுக்கு, உங்க புள்ளைங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லுங்க சார்.
ஆ என் மக்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஏன் இது உங்கள் கேமராவில் இது இப்போ இது ஒன்று பாதிக்குதா என்ன?
ஆமாங்க சார். உங்க ஃபேஸ் எனக்கு கிளியரா தெரியல.
ஓகே, ஆ சரி.
ஆமா. ஆ இப்ப தான் தெரியுது.
ஏன்னா இப்போ நான் வந்து நீ ஃப்ரேமில் வர்ற மாதிரி ஏதாவது கேமரா கொஞ்சம் நான் வந்து இப்படி பண்ணிக்கிறேன்.
ம். ஆ பண்ணிக்கோங்க.
இப்போ ஆ இப்போ ஏன்னா நீயும் இருக்க,
எனக்கு ஆ அது ஓகே சார். எனக்கு ஓகே.
புரியுதா? ஏன்னா ஆ ரைட்.
எனக்கு ஓகே. எனக்கு வந்து ஃப்ரேம் கிடைச்சிருச்சு.
ஏன்னா இப்போ நான் அப்படியே இந்த வீடியோலாம் கட் பண்ணாமல் அப்லோட் பண்ணுவேன்.
Okay sir. எனக்கு ஒண்ணும் பிரச்சனை
அப்போ சும்மா அந்த ஒரே ஒரு இடம் மட்டும் இருக்குமா, கேவலமாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு.
Okay sir.
என்ன இந்த ஆள் அந்த இடத்துல அப்படியே ஸ்டடியாக போட்டான் அப்படின்றது இருக்கும். இப்போ அப்படி இல்லை. இப்போ நீ கேமரா அந்த அந்த கேமரா கையில் வச்சுட்டு இருக்கிறது எனக்கு அது இருக்கிறது பிரச்சனை இல்லை.
ம்.
இது அவங்க மேக்கிங் வீடியோன்னும் போது அவங்க அதை பார்த்து ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
Okay sir.
சரி, நான் மக்களுக்கு எந்த மாதிரி விஷயம் சொல்லணும்னு நீ நினைக்கிற சந்துரு? அறிவுரையா, புத்திமதியா, கல்வி பற்றியா, சினிமா பற்றியா?
எல்லாமே சொல்லுங்க சார். என்ன பண்ணணும்னு தெரியாம சில பேர் வந்து சும்மாவே சுத்திட்டு இருக்காங்க.
எனக்கு சில பேர் என்ன சின்ன பிள்ளைங்களை சொல்கிறியா இல்லை என்ன மாதிரி வயதானவர்களா கேட்குறேன்?
<laughs> ஒரு ரெண்டு, மூணு கேட்டகரி இருக்கா?
இல்லை, எல்லாருமே மோஸ்ட்.
ஒரு பதினெட்டு வயசு பிள்ளைங்க. பதினெட்டு, பத்தொன்பது வயசு, இருபது வயசு.
ஆ ஆ
அவங்களுக்கு சொல்லுங்க சார் மெசேஜ்.
சந்துரு, இப்போ கண்டிப்பாக உண்மையே சந்துரு, உனக்கு அது ரொம்ப நல்லா தெரியும்.
அவங்க தான் நாளைய எதிர்காலம்.
நான் எப்போவுமே ஆமாம் இளைஞர்கள், வாலிப பெண்கள், எட்டு வயசு பையன், சின்ன குழந்தைங்க அப்படி மேலே அவங்க மேலே ரொம்ப பிரியம் வச்சுருப்பேன். பாசம் காட்டுவேன், அன்பு காட்டுவேன். சின்ன சின்ன தவறுகள் செஞ்சால் கூட அந்த தவறுகளை வந்து வந்து மேலும் பெருசு பண்ணிடக்கூடாது, பெருசு பண்ணிக்கக்கூடாது. ஆமாம், தப்பு என்பது என்னது? தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது அறிந்து செய்வது. அதனால் அந்த தப்பு தவறு என்பது தவறி செய்வது, அதை திருத்திக்க முடியும். தப்பு என்பது தெரிந்தே செய்வது. இன்றைக்கி நம்ம ரொம்ப பேர் சின்ன பிள்ளைங்க தெரிஞ்சு செய்கிறாங்க. இது சுடும் அப்படின்னு தெரிஞ்சு நெருப்பில் கையை விடுறான், நெருப்பில் கை விடுறான். கேட்டால் அடப்போ சார் அப்படின்றான், அடப்போ தாத்தா அப்படின்றான், அடப்போப்பா எப்படி இருந்தாலும் சாக போகிறோம், சோறு தண்ணி இல்லை, அது இல்லை, இது இல்லை, இது பாவம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய தவறுகள் செய்கிறாங்க. எனக்கு வந்து அந்த தவறுகளை நியாயப்படுத்த முடியவே முடியாது. நான் ஒரு காலத்துலேயும் ஆமாம் பசிக்கு நான் திருடிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்கள நான் ஒத்துக்க மாட்டேன். ஆ பசிக்குன்னு தான் நான் ஒன்று தான் சிறு வயதில் ஏகப்பட்ட பசிகளோடு போராடி இருக்கேன். மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள் நான் சாப்பிடாம பச்சை தண்ணி கூட இல்லாமலாம் கஷ்டப்பட்டுருக்கேன். எங்கெங்கேயோ சுற்றிருக்கேன், காவாயில் தூங்கியிருக்கேன்.
பஸ் ஸ்டாண்டில் தூங்கியிருக்கேன், ரயில்வே ஸ்டேஷனில் தூங்கியிருக்கேன். அப்போ கூட வாயை திறந்து யாருக்கிட்டையாவது பசிக்குதுன்னு கேட்கணுன்னா கொஞ்சம் அச்சம் இருக்கும். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் எனக்கு அறியாமலே என் கையை அப்படியே வந்து அவங்கள நோக்கி, ஏங்க ஏதாவது கொடுங்க பசிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கையாகட்டும் உதடுகளாகட்டும் கேட்க ஆரம்பித்தோம். அப்போ அப்போது நான் நினச்சிப்பேன், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், அது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி. அது எப்போன்னா அது எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை நிலை அப்படின்னும்போது நம்ம கேட்கலாம். ஆனால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்போது, வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கும்போது, சின்ன பிள்ளைங்க தப்பு தப்பாக அந்த தண்ணி அடிக்கிறது, கஞ்சா போடுறது, அதுவும் இந்த கூட்டு பலாத்காரம் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது. அது என்னால் பேப்பர் வந்து நான் நியூஸ் படிக்காமல் இருக்க மாட்டேன், உனக்கு தெரியும்.
ஆமாங்க சார்.
ஆனால் இப்போ நான் நியூஸ் படிக்கிறதுக்கே வந்து பயப்படுறேன், பயமாக இருக்குது. ஏன்னா பேப்பரை திறந்தால் ஒரே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆக்சிடென்ட்டு, அங்கே பற்றிக்கிச்சு இங்கே பற்றிக்கிச்சு, அங்கே எரியுது, இங்கே கள்ளக்காதல், அங்கே வந்து சின்னோண்டு பாப்பா சின்ன பையன் த தகப்பனாரை வந்து அடிச்சிட்டான், டீச்சரை அடிச்சிட்டான், வாத்தியாரை அடிச்சிட்டான், அப்படி இப்படி செய்திகள். அப்புறம் நிலநடுக்கம் அந்த மாதிரி செய்திகள். பாரு, அமெரிக்கா எடுத்துக்கோ, ஜனவரி மாதத்துலேருந்து Trump, I think what is it, அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஜனவரி டுவெண்ட்டி இருபதுன்னு நினைக்கிறேன், அவர் வந்து பதவி ஏற்றார் அதிபராக.
ம்.
யார்? நம்ம இவர் ஜான் டொனால்ட் ட்ரம்ப்பு.
Okay sir.
அன்றிலிருந்து இன்று வரை, இப்போ கூட மூணு நாலு நாளைக்கு முன்னாடி கூட பாரு, டெக்ஸாஸ்லாம் அப்படியே மிதக்குது. மிகப்பெரிய அழிவு, மிகப்பெரிய அழிவு. இப்படி ஒரு இன்றைக்கி பார்த்தியா நம்ம திருவள்ளூரில் ட்ரெயின் ஒன்று
ம். ஓ! சரிங்க சார்.
தெரியாதா?
ஆஹா.
காலை நியூஸே இன்றைக்கி அதுதான்.
ஓ!
காலையில் அஞ்சு மணிக்கோ அஞ்சரை மணிக்கோ என்னமோ அது நடந்திருக்கு, நான் பார்த்தேன்.
ம்.
ஆமாம், ட்ரெயின் ஒரு கூட்ஸ் ட்ரெயின் ஒன்று, அந்த டீசலாக சம்திங் அந்த எரிபொருள் வச்சுருக்கிற டேங்கர்ஸ் டம் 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 டம்னு ஒன்று பின்னால் ஒன்று ஒன்று பின்னால் அப்படியே வெடிக்குது.
ஓ!
ஜனங்கள்லாம் அழுகுறாங்க. எவ்வளோ சேதம் என்ன ஏது தெரியல. நாளைக்கு நியூஸில் ரொம்ப கரெக்டாக சொல்லிடுவாங்க. காலையிலேருந்து தொடர்ந்து அந்த தீயை அணைக்கிறதுக்கு வந்து ஒரு ஏழு மணி நேரம் போராடி அணைச்சிட்டு இருப்பாங்களா என்னன்னு சரியாக தெரியல. நான் இன்னும் போய் பார்க்கல, நியூஸ் பார்க்கல, மேபி அணைச்சிருப்பாங்க. ஸோ சந்துரு, நான் என்ன சொல்ல வரேன் இந்த காலத்து சின்ன பிள்ளைகளுக்குன்னா, இன்று வந்து ஒரு நல்ல ஒரு அரசாட்சியோ இல்லை ஒரு நல்ல ஒரு அரசாங்கமோ இல்லை நல்ல அதிகாரிகளோ இல்லை, அதை வந்து நான் வந்து ரொம்ப ஆணித்தரமாக நான் சொல்லுவேன்.
ம். ஓ! சரிங்க சார்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் சந்துரு, இந்த சமுதாயம் இருக்குது இல்லையா, இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏழையாக பணக்காரங்களாக முக்கியம் இல்லை.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஓ!
சரி
படிச்சிருக்காங்களா படிக்கலையா அதுவும் முக்கியம் இல்லை.
சரி.
திருமணம் ஆனவங்களா திருமணம் ஆகாதவங்களா அதுவும் முக்கியம் இல்லை. அதே மாதிரி எல்லா விஷயமே ஏற்றத்தாழ்வுகள் வேண்டாம் சந்துரு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதுவும் கண்டிப்பாக ஏற்றத்தாழ்வு வேண்டாம். அந்த மதம், ஜாதி, கலவரம், தீவிரவாதம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அப்போ இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன், இந்த கட்சி தான் பெஸ்ட்டு கட்சி, இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட்டு மக்கள், அதுவும் மெயினாக வாலிப பெண்கள், இளைஞர்கள் மிகவும் மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இன்றைக்கி இப்போ அவங்க பாட்டு போய் ஏதோ கல்யாண மண்டபத்தோட போயிட்டு பெற்றோர்கள் சம்மதத்து உடனா இல்லாட்டினா அவர்களே பிரியப்பட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை கோயில்கள்லையோ இல்லை தனிப்பட்ட முறையில் நண்பர்கள் வீட்டிலையோ என்னமோ எப்படியோ கல்யாணம் கட்டிக்கிறாங்க. பட் அவங்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. நீண்ட நாள் வந்து அவங்க தம்பதியாக அவங்க வாழ மாட்டுறாங்க. அவங்களுக்குள்ளார ஏகப்பட்ட பிரச்சனை, சண்டை, கொலை, கள்ளக்காதல், அதுக்கப்புறம் குழந்தைகளாகி அவன் ஒரு பக்கம் போயிடுறான், இந்த பெண் வந்து ஒரு பக்கம் கர்ப்பிணியாக ஒரு பக்கம் போயிடுறா. அந்த குழந்தைகள் வந்து அநாத குழந்தைகள் மாதிரி பிறக்கப்படுது. அந்த குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக அந்த தாய், அந்த பெண், அந்த காதல் காதலில் விழுந்தவளோ அல்லது அரேஞ்சு மேரேஜ்னு சொல்கிறாங்களே, அப்பா அம்மா அங்கே பார்த்து கல்யாணம் கட்டி கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி கல்யாணமோ ரொம்ப இப்போ கூட ரீசன்ட்லி ஒரு முந்நூறு சவரன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பணக்கார குடும்பம். அந்த குடும்பத்தில் பார்த்தா அந்த லேடி பதினஞ்சே நாள் கல்யாணம் ஆகி பதினஞ்சு நாள்லேயே வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வரதட்சணை கொடுமை, அந்த கொடுமை, இந்த கொடுமை. இப்போ ஆ எஸ் எஸ் அவங்க தான், அவங்களே தான், அவங்களே தான்.
ரிதன்யா. ரிதன்யா அது
அதே மாதிரி இந்த நிக்கிட்டா, நிக்கிட்டான்னு சொல்லிட்டு இந்த அந்த ஒரு பாய், ஒரு பையன் அஜித்குமார், அந்த என்ன என்ன திருப்புவனம், அங் அந்த சிவகங்கை மாவட்டம் போலீஸ்காரர்களால் வந்து துன்புறுத்தப்பட்டு கடத்தப்பட்டு.
ஆமாம், அஜித் குமார் சார். இது போகிறோம்.
ஆ
இப்போது செப்பரேட்டாக ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
ஆ ம்
நிக்கிதா, அடுத்தது வந்துட்டு ரிதன்யா, அஜித்குமார், இவங்களை பற்றி பேசுங்க.
ஆ ஆ
இது விட்ருங்க.
ஆ
அவங்கள பற்றி பேசி அவங்க மக்களுக்கு என்ன சொல்லணுமோ ஆஃப் பண்ணிடுங்க சார்.
ம்.
ஒரு நியூஸ் இது.